வணக்கம். தமிழன் செய்திகள். தூத்துக்குடி புத்தக திருவிழா மற்றும் நெய்தல் கலை திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புகைப்பட கண்காட்சியை எம்பி கனிமொழி துவக்கி வைத்தார். தூத்துக்குடியின் கலாச்சாரம், பாரம்பரியம், தெருவாழ்க்கை, மத திருவிழாக்கள், நினைவுச் சின்னங்கள், மக்கள் வாழ்க்கை முறை, மீனவ சமூகத்தின் வாழ்க்கை, தூத்துக்குடி இயற்கை காட்சிகள், வன விலங்குகள் மற்றும் ஈரநில பறவைகள், தொழிலாளர்கள், விளையாட்டு போன்ற புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்நிகழ்வில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன், விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி வி மார்க்கண்டேயன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் கா இளம்பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். தூத்துக்குடியில் ஐந்தாவது புத்தக திருவிழாவில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான ஓவியப் போட்டி நடைபெற்றது. தூத்துக்குடி ஐந்தாவது புத்தக திருவிழாவில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அவர்கள் பால் பாயிண்ட் பேனாவை கொண்டு ஓவியம் வரைந்த திருச்செந்தூர் ஆதித்தனார் கல்லூரி மாணவரை பாராட்டினார். அதேபோல் ஒரு கருப்பு பென்சிலால் சிறப்பாக ஓவியம் வரைந்த கோவில்பட்டி நேஷனல் பொறியியல் கல்லூரி மாணவரையும் பாராட்டினார். இந்த நிகழ்வில் ஓவியர் வள்ளி நாயகம், மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன் மற்றும் பயிற்சி ஆட்சியர் சாத்தியாவுடன் இருந்தனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. கடையநல்லூர் ரோட்டரி கிளப் ஆஃப் மற்றும் திருநெல்வேலி காவேரி மருத்துவமனை இணைந்து நடத்திய முகாமில் பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்றன. மேலும் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் கடையநல்லூர் காவல்துறை ஆய்வாளர் மற்றும் மருத்துவர்கள், பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பத்தூர் நகராட்சி பகுதியில் வேலைவாய்ப்பு முகாமில் பணி நியமன ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சி பகுதியில் அமைந்துள்ள ராமகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் நடைபெற்ற மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் க தர்பகராஜ் தலைமையிலும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் க தேவராஜ், நல்லதம்பி, வில்வநாதன் ஆகியோர் முன்னிலையில் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் திட்ட இயக்குநர் மகளிர் திட்டம் தளபதி, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் கஸ்தூரி, உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கோவையில் கீரை மற்றும் மருத்துவ மூலிகைகள் கண்காட்சி நடைபெறுகிறது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் அடுத்த என்ஜிஜிஓ காலனியில் உள்ள கிருஷ்ணா கல்யாண மண்டபத்தில் கீரைக்கடை டாட் காம் எனும் அமைப்பினர் நடத்தும் கீரை மற்றும் மருத்துவ மூலிகைகள் கண்காட்சி இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் இருநூற்று ஐம்பது வகை கீரை மற்றும் மருத்துவ மூலிகைகள் காட்சிப்படுத்தப்பட்டு அவற்றின் மருத்துவ குணங்கள் ஆகியவை விவரிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமின்றி கல்லூரி மாணவ மாணவிகள் கீரைகள் குறித்தும் அவற்றின் மருத்துவ பலன்கள் குறித்தும் பார்வையாளர்களுக்கு எடுத்துரைக்கின்றனர். வங்கதேசத்தில் நடைபெற்ற South Asian School Combat Games Wushu போட்டியில் ஒரு தங்கம் உட்பட மூன்று பதக்கங்கள் வென்று கோவை திரும்பிய மாணவிகளுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கோவை சிவானந்தா காலனி பகுதியைச் சேர்ந்த ஆடிட்டர் சண்முக வடிவேல், சிவபிரியா ஆகியோரின் மகள் வேதஸ்ருதி. இந்நிலையில் இந்திய அணி சார்பாக தமிழகத்தில் இருந்து ஒரே வீராங்கனையாக கலந்து கொண்ட மாணவி வேதஸ்ருதி நன் குன்பிரிவில் ஒரு தங்கம் மற்றும் நாங்வான் நாந்தாவு ஆகிய பிரிவுகளில் இரண்டு வெள்ளி என மூன்று பதக்கங்கள் வென்று அசத்தினார். இந்நிலையில் போட்டியில் வென்று கோவை திரும்பிய வேதஸ்ருதிக்கு கோவை விமான நிலையத்தில் தமிழ்நாடு உசு சங்கம் சார்பாக உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. மூலனூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் நூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மக்கள் நலத்திட்ட பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகள், கன்னிவாடி பேரூராட்சி பகுதிகள், மூலனூர் பேரூராட்சி பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் நூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மக்கள் நலத்திட்ட பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பத்மநாபன், பழனிசாமி, துரை தமிழரசு, மூலனூர் சுமதி, கார்த்திக், தண்டபாணி, சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் மாபெரும் தொழில்நுட்ப கண்காட்சிகள் மற்றும் விற்பனைகள் துவங்கப்பட்டன. திருவண்ணாமலை தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட கணினி வியாபார சங்கம் மற்றும் தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்ப வர்த்தகர்கள் சங்கத்தின் சார்பில் மாபெரும் தொழில்நுட்ப கண்காட்சிகள் மற்றும் விற்பனைகளை மாநில மூத்தோர் தடகள சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் கார்த்தி வேல்மாறன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் எக்ஸ்போ சேர்மன் ஜான் ஜேம்ஸ், திருவண்ணாமலை மாவட்ட தகவல் தொழில்நுட்ப கணினி சங்கத் தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகள் உடன் இருந்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் இந்நிகழ்ச்சியினை ரிப்பன் வெட்டி பார்வையிட்டனர் மற்றும் பொதுமக்களுக்கு பயன்பாட்டிற்கு விற்பனையினை துவக்கி வைத்தார். இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான பொருட்களை பார்வையிட்டு வாங்கி சென்றனர். கோவையில் முப்பது நிமிடங்கள் நூற்று இருபது ஆசனங்கள் செய்து பர்பிள் டாட்ஸ் மழலையர் குழந்தைகள் உலக சாதனை படைத்துள்ளனர். கோவை அடுத்த பொள்ளாச்சி மற்றும் கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் ஆகிய இரு இடங்களில் செயல்பட்டு வருகிறது இந்த பர்பிள் டாட்ஸ் மழலையர் பள்ளி.
இந்த பள்ளியில் இரண்டு வயது முதல் ஏழு வயதிலான குழந்தைகள் இங்கு கல்வி பயின்று வரும் நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மூன்று யோகாவில் மூன்று உலக சாதனைகளை படைத்துள்ளனர். குறிப்பாக பொள்ளாச்சி பர்பிள் டாட்ஸ் பள்ளியில் அமைப்பில் நடைபெற்ற உலக சாதனை நிகழ்ச்சியில் இரண்டு வயது முதல் ஏழு வயது வரையிலான மழலை குழந்தைகள் முப்பது நிமிடங்களில் நூற்று இருபது ஆசனங்களை செய்து யோகாவில் புதிய உலக சாதனை படைத்துள்ளனர். இந்த சாதனை குளோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. திருவண்ணாமலையில் பத்து லட்சம் மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகளில் மகாலட்சுமி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவண்ணாமலை நகரம் வடவீதியில் அமைந்துள்ள ஆதிகாமாட்சியம்மன் திருக்கோவில் நவராத்திர விழா மூன்றாம் நாள் பத்து லட்சம் மதிப்புள்ள ஐம்பது ரூபாய் நூற்று நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் நோட்டுகளில் மகாலட்சுமி அலங்காரத்தில் ஆதிகாமாட்சியம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. மேலும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்பாளை வழிபட்டனர். முன்னதாக அம்பாள் காமாட்சி அம்மனுக்கு சிவாச்சாரியார்கள் பச்சரிசி மாவு, சீகைக்காய் தூள், மஞ்சள் தூள், பால், பழம், தேன், தயிர், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து பின்னர் மலர் மாலை அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கோவை அருகே அனுமதி பெறாமல் இயங்கி வந்த மனநல காப்பகத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. கோவையில் கிணத்துக்கடவு அருகே சன்ராயம்பாளையத்தில் இயங்கி வந்த தனியார் காப்பகத்தில் விதிமீறல் புகார் தொடர்பாக கோவை ஆட்சியர் உத்தரவின் பேரில் மருத்துவ மற்றும் சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். இதில் அரசின் எவ்வித அனுமதியும் பெறாமல் இயங்கி வரும் காப்பகத்தில் முறையான அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாததும், மேலும் கைதிகளைப் போல் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் கை மற்றும் கால்கள் விலங்கு போட்டு கட்டி வைக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் காப்பகத்தில் இருந்த நாற்பத்தி மூன்று பேரை மீட்ட அதிகாரிகள் அவர்களை அரசின் அனுமதி பெற்ற வேறு காப்பகங்களுக்கு அனுப்பி வைத்தனர். கன்னியாகுமரியில் தமிழ்நாடு காவல்துறை மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுமம் சார்பில் மீனவ இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. கன்னியாகுமரியில் தமிழக அரசின் உத்தரவுப்படி தமிழக மீனவர்கள் வாரிசுகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் அவர்கள் இந்திய கடலோர காவல்படை மற்றும் இந்திய கப்பற்படையினர் மீனவர்களின் வாரிசுகள் தேர்வு செய்யப்பட ஏதுவாக கடலோர பாதுகாப்பு குழுமம் மூலம் வழிகாட்டுதல் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் கன்னியாகுமரி மாவட்டம் உட்பட்ட மூன்று மாவட்டங்களில் நடத்தப்பட்டது. இந்த பயிற்சி நிறைவு விழாவில் கன்னியாகுமரி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மதியழகன் கலந்து கொண்டு பயிற்சியை நிறைவு செய்து வைத்து பயிற்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். கன்னியாகுமரியில் காலாண்டு விடுமுறையின் இறுதி நாள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஒட்டி சூரிய உதயம் காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை காண முக்கடல் சங்கமித்தல் கூடியவர்கள் கடலில் இருந்து சூரியன் மேலெழும் காட்சி தங்கள் செல்போன்களில் காட்சிப்படுத்தியும் மகிழ்ச்சியடைந்தனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் வருகை காரணமாக திரிவேணி சங்கமம், காந்தி மண்டபம் சாலை, பகவதி அம்மன் கோவில் மற்றும் சுற்றுலா படகு குழாம் பகுதிகளிலும் கூட்டம் அலைமோதி வருகிறது.
கன்னியாகுமரி விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலை இடையிலான கண்ணாடி கூண்டு பாலப்பணிகளை தமிழ்நாடு கடல்சார் வாரிய தலைமை செயலாளர் அலுவலர் டாக்டர் வள்ளலார் ஐ ஏ எஸ் ஆய்வு செய்தார். கன்னியாகுமரியில் கடல் நடுவே அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்காக சுற்றுலா பயணிகள் அதிக ஆர்வம் கொள்கின்றனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் மூலம் படகுகள் இயக்கப்படுகிறது. விவேகானந்த நினைவு மண்டபத்திற்கு இயக்கப்படும் படகுகள் சில நேரங்களில் கால கால திசோஸ்னா சூழ்நிலை காரணமாக அருகில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு இயக்கப்படுவதில்லை. இதனால் ஐயன் திருவள்ளுவர் சிலையை காண முடியாமல் பல நேரங்களில் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைகின்றனர். எனவே விவேகானந்த நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலை இடையே பாலம் அமைக்க வேண்டுமென சுற்றுலா பயணிகள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்தனர். அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவிலில் நகை திருட்டு தகவல் அறிந்தவுடன் இந்து முன்னணியினர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் கோவில் முன்பு கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் அமைந்துள்ள காசியில் வாசி அவிநாசி என்று போற்றப்படக்கூடிய அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவில் சொத்துக்கள் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கைகளை மதிப்பீடு செய்து கணக்கெடுக்கும் பொழுது பதினெட்டு பவுன் தங்க நகை அளவு குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து கோயில் கடந்த காலத்திலே பொறுப்பிலே இருந்த செயல் அலுவலர் பெரிய மருதுபாண்டி இதற்கு முழு பொறுப்பு என்றும் தங்க நகைகள் மாயமானது தொடர்பாக அவரிடம் விசாரித்து துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தனர். மதுரையில் அகில பாரத வழக்கறிஞர் சங்கம் தென் தமிழகம் சார்பாக வழக்கறிஞர்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாம் தொடங்கி சிறப்பாக நடைபெற்றது. மதுரை நத்தம் ரோட்டில் உள்ள சிசி வளாகத்தில் அகில பாரத வழக்கறிஞர் சங்கம் தென் தமிழகம் சார்பாக வழக்கறிஞர்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாம் தொடங்கியது. இந்த பயிற்சி முகாமினை மதுரை உயர் நீதிமன்ற நீதியரசர் சுப்பிரமணியம் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து தனது வழக்கறிஞர்கால அனுபவங்களை பகிர்ந்து இளம் வழக்கறிஞர்களை ஊக்குவித்தார். நிகழ்ச்சியில் பழனிக்குமார், ராஜேஷ், சரவணன், செயலாளர் கேசவன், பொருளாளர் அழகு ராஜா ஜோதி மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் பலர் கலந்து கொண்டனர். மதுரை கல்விக் குழும பள்ளிகளில் கால்பந்து லாலிகா அகாடமியில் தொடங்கப்பட்டது. மதுரையில் கல்வி குழும பள்ளிகளின் தலைவர் டாக்டர் செந்தில்குமார் சுப்பிரமணியன் தலைமையில் இன்ஸ்பெயினின் பிரபலமான கால்பந்து லாலிகா அகாடமி இன்று தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கௌரவ விருந்தினராக மிகுவேல் காசல், லாலிகா அகாடமி இந்திய பள்ளிகளின் தொழில்நுட்ப இயக்குநர் மற்றும் யுஇஎஃப்ஏ ப்ரோ லைசன்ஸ் கொண்ட முன்னணியினர் பயிற்சியாளர் கலந்து கொண்டார். இவரது முன்னிலையில் லாலிகா அகாடமி மாணவர்கள் அதிகாரப்பூர்வப்படி டி ஷர்ட் வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் கார்த்திக் ஆறுமுகம், இந்திய ஆண்ட்ராக் நிறுவனத்தின் பிராந்திய தலைவன் மற்றும் தமிழ்நாடு மாநில தலைவர் கோகுல் பிரசாந்த் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா கால்பந்து பயிற்சியை உறுதிப்படுத்தும் நோக்கில் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உரிய மழை இல்லாததால் விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பாகலூர், பேரிகை, சூளகிரி, அஞ்செட்டி, தளி உள்ளிட்ட பகுதிகளில் மட்டுமின்றி கிருஷ்ணகிரி, தானாம்பட்டி, கொண்டேம்பட்டி, ஊத்தங்கரை, கோண்டேப்பள்ளி, கம்பம்பள்ளி என ஆகிய மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் நிலக்கடலை சாகுபடி செய்துள்ளனர். விவசாயிகள் சாகுபடி செய்துள்ள நிலக்கடலை தற்போது அறுவடை செய்யும் பணிகளில் விவசாயிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். ஆனால் அறுவடைக்கு முன்னதாக மழை பெய்ததால் நிலக்கடலை அறுவடை செய்வதில் விவசாயிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். கன்னியாகுமரியில் எட்டாம் மணியில் அதிகாலையில் சாலையில் சுற்றித்திருந்த கரடியால் பொதுமக்கள் பீதியடைந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து கீரிப்பாறைக்கு செல்லும் சாலையில் பல்வேறு பகுதிகளில் வனத்துறைக்கு உட்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை எட்டாம் மடை பகுதியில் சாலையில் கரடி ஒன்று சுற்றித் திரிந்துள்ளது. பின்னர் இன்று வனத்துறையினர்களுக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து கரடியை வனத்திற்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். கோவையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசியவர், பாலஸ்தீன போரில் நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் உயிரிழந்துள்ளனர் எனவும், அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுவது மட்டுமல்லாமல் நேரடி போரிலும் ஈடுபட்டு இருப்பது உலக அளவில் பதட்டமான சூழலை உருவாக்கியிருப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்தியாவை பொறுத்தவரை ஜவஹர்லால் நேரு காலத்தில் இருந்தே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக செயல்பட்டதாகவும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக இந்தியா அங்கீகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்ட அவர், தற்போதுள்ள மோடி அரசு இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலப்பாட்டை கொண்டிருப்பதுதான் இந்தியாவின் அணிசேரா கொள்கைக்கு எதிரானது என அழிவுக்கு ஆதரவு அளிக்கும் போக்கு என தெரிவித்தார். ஒன்றிய அரசு இந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும் இதனை முன்னிட்டு ஏழாம் தேதி நாடு முழுவதும் இடதுசாரி கட்சிகள் சார்பில் போராட்டம் நடத்தவுள்ளதாக தெரிவித்தார். செங்கல்பட்டில் நூலக கல்வி சேவை தொடக்க விழாவில் லேனா தமிழ்வாணன் மற்றும் உதவும் கரங்கள் சமூக சேவகர் சரவணன் இருவரும் துவக்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் மேலவளம்பேட்டை பகுதியில் சிறப்பு பேச்சாளர் எழுத்து செல்வர் கலைமாமணி முனைவர் லேனா தமிழ்வாணன் பதிவாளர் அவர்கள் தலைமையில் நூலக கல்வி சேவை தொடக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மேலவளம்பேட்டை சேர்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், உதவும் கரங்கள் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் பசித்தால் உணவு எடுத்துக்கொள் இரண்டு ஆண்டுகள் முடிந்து மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சமூக சிந்தனைகளோடு செயல்படும் சமூக சேவகர் சரவணன் அவர்களை அனைவரும் அவரை வாழ்த்தி பாராட்டி சென்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் சார்பாக மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் ரோட்டரி சங்க தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி எம் ஆர் என் நகரில் அமைந்துள்ள ரோட்டரி சங்க நூற்றாண்டு மண்டபத்தில் ரோட்டரி சங்கம் மற்றும் கோவை சங்கரா கண் மருத்துவமனை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் ஆகியோரின் சார்பாக ஏஎன்பி ஜுவல்லரி உரிமையாளர் பாலாஜி மற்றும் ஸ்ரீ அண்ணாமலை ரியல் எஸ்டேட் நடராஜன் ஆகியோரின் ஏற்பாட்டில் இலவச கண் சிகிச்சை முகாம் ரோட்டரி சங்க தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மண்டப முகாம் அருகே மர்ம நபர்கள் தாக்கியதில் மூதாட்டி பரிதாபமாக உயிரிழந்தார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டப முகாம் முனைக்காடு பகுதியில் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி இருவருடைய மனைவி சின்ன பொண்ணு. இவர் அப்பகுதியில் உள்ள வீடுகளில் பால் வியாபாரம் செய்து வந்தார். இதனை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் சின்ன பொண்ணுவை தாக்கி அவரது கழுத்தில் அணிந்திருந்த ஏழு பவுன் தங்கச் செயினை பறித்துக் கொண்டு தப்பி சென்றனர். படுகாயமடைந்து மயங்கி கிடந்த சின்ன பொண்ணு ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியில் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு விசாரித்து வருகின்றனர். திண்டுக்கல்லில் சுய உதவிக் குழுக்களின் உற்பத்தி பொருட்களை இணைய வழி சந்தைப்படுத்துவதற்கான பதிவேற்றம் மேலா மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் பூங்கொடி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊரக மற்றும் நகர்ப்புற சுய உதவிக் குழுக்களின் உற்பத்தி பொருட்களை இணைய வழி சந்தைப்படுத்துவதற்கான பதிவேற்றம் மேலா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பூங்கொடி நடைபெற்றது. இதில் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் உற்பத்தி பொருட்களை அமேசான், பிளிப்கார்ட், மீசோ, ஜெம், மதிசந்தை, மைந்த்ரா, இபே ஜியோ மார்ட் போன்ற இணைய வழி சந்தைப்படுத்துவதற்கான மதி குறியீட்டுடன் பதிவேற்றம் செய்யப்பட்டது. இணையதளம் வாயிலாக பொருட்கள் வாங்கும் வாடிக்கையாளர்கள் மதி குறியீட்டை பார்வையிட்டு மகளிர் சுய உதவிக் குழுவினர்களின் பொருட்களை கொள்முதல் செய்து மகளிர் வாழ்வாதாரம் மேம்பட ஊக்கப்படுத்திட வேண்டும் என்று ஆட்சியர் பூங்கொடி தெரிவித்தார். திண்டுக்கல் ஆர்விஎஸ் பொறியியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பட்டங்கள் பெற்றனர். திண்டுக்கல் ஆர்விஎஸ் பொறியியல் கல்லூரி திருமண மண்டபத்தில் முப்பத்தி ஐந்தாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி முதல்வர் ரமேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் காந்தி கிராம நிர்வாக நிகர்நிலை பல்கலைக்கழக பதிவாளர் ராதாகிருஷ்ணன், கல்லூரி செயல் அலுவலர் வேணுகோபால் முருகதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். இதில் பல்கலைக்கழக அளவில் தரவரிசை பட்டியல் இடம் பிடித்த ஆறு மாணவ மாணவியருக்கு நினைவு பரிசு மற்றும் பதக்கம் வழங்கி பாராட்டினார். சென்னையில் தனியார் மண்டபத்தில் ரதிகிருஷ்ணா அகாடமி உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியது. சென்னையில் தனியார் மண்டபத்தில் ரதிகிருஷ்ணா அகாடமி உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாத்தூர் சேர்ந்த ஓம் பிரகாஷ் ஸ்கேட்டிங்கில் மூன்று புள்ளி மூன்று கன சதுரங்கத்தில் எழுபத்தி ஏழு இந்திய தேசிய கொடியை ஒன்பது புள்ளி ஐந்து எட்டு நிமிடங்களில் செய்து காட்டி உலக சாதனை படைத்துள்ளார். இவருக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் அங்கீகரித்து தொகுப்பாளர் இலக்கியா ஆய்வு செய்து உலக சாதனையாளர்களாக அறிவிக்கப்பட்டு பதக்கங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த சாதனைக்கு அவரை ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா வெங்கடேசன் மற்றும் ஜீனியஸ் அகாடமியின் ராமச்சந்திரன் ரமணி சந்தர் பயிற்றுவித்தார்.
தேனி மாவட்டம் வீரபாண்டி அருகே பயணிகளை ஏற்றுக்கொண்டு வந்த தனியார் பேருந்து மீது இருசக்கர வாகனம் மோதி தீப்பற்றி எரிந்து விபத்து ஏற்பட்டது. மதுரையில் இருந்து கம்பம் நோக்கி தனியார் பேருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு வந்து கொண்டிருந்தது. அப்போது தேனி மாவட்டம் வீரபாண்டி அருகே போடேந்திரபுரம் விளக்கு அருகே வந்து கொண்டிருந்த போது அரசாங்கம் பேருந்தின் முன்பக்கம் மோதி பேருந்து அடியில் சிக்கிக் கொண்டார். சிறிது தூரம் பேருந்து இழுத்து சென்ற நிலையில் பேருந்தின் டீசல் டேங்கில் திடீரென தீப்பிடிக்க தொடங்கியது. இதனால் பேருந்தில் இருந்த பயணிகள் அலறி எடுத்துக் கொண்டு பேருந்தை விட்டு இறங்கி ஓடத் தொடங்கினர். இதுகுறித்து பொதுமக்கள் காவல்துறையினர்களுக்கு தகவல் தெரிவிக்கவே காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். கும்பக்கரை அருவியில் காலாண்டு விடுமுறை முடிவதால் குடும்பத்துடன் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் அவ்வப்பொழுது தொடர்ந்து பெய்து வரும் மழையால் அருவிக்கு நீர்வரத்து சீராக உள்ளது. மேலும் ஆர்ப்பரித்து கொட்டும் கும்பக்கரை அருவியில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குடும்பத்துடன் குளித்து மகிழ்ச்சியடைந்தனர். பல்லாவரத்தில் நடைபயிற்சி அவசியத்தை வலியுறுத்தி வாக்கத்தான் நிகழ்ச்சியை எம்எல்ஏ இ கருணாநிதி தொடங்கி வைத்தார். குரோம்பேட்டை எம்ஐடி கல்லூரி மைதானத்தில் பார்வதி மருத்துவமனை சார்பில் மூன்று பிரிவுகளின் கீழ் வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பார்வதி மருத்துவமனை தலைவர் டாக்டர் முத்துக்குமார், வெற்றி முத்துக்குமார், வசந்தகுமாரி, கருணாநிதி, பாலச்சந்தர், நடிகை ஆண்ட்ரியா ஆகியோர் கலந்து கொண்டு வாக்கத்தான் நிகழ்ச்சியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தூத்துக்குடி புத்தக திருவிழா மற்றும் நெய்தல் கலை திருவிழா புகைப்பட கண்காட்சியை கனிமொழி கருணாநிதி எம்பி துவக்கி வைத்தார். தூத்துக்குடி சங்கராபேரி திடலில் ஐந்தாவது புத்தக திருவிழா அக்டோபர் மூன்றாம் தேதி துவங்கியது. இந்த புத்தக திருவிழாவின் மூன்றாம் நாளன்று புகைப்பட கண்காட்சியை திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து அரங்கில் வைக்கப்பட்டுள்ள புகைப்படங்களை கண்டு மகிழ்ந்தார். இந்நிகழ்வில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நல மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன், விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி வி மார்க்கண்டேயன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் க இளம்பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். சென்னையில் ஆதித்தமிழர் கட்சி நடத்திய அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை நுங்கம்பாக்கம் லயோலா கல்லூரி அருகில் தனியார் அரங்கில் ஆதித்தமிழர் கட்சி சார்பில் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு நேற்று, இன்று, நாளை கலந்துரையாடல் நடைபெற்றது. இதற்கு கட்சி நிறுவன தலைவர் கு ஜக்கையன் தலைமை தாங்கினார். கலந்துரையாடலை I V Manikandan I A S ஓய்வு தொடங்கி வைத்தார். இதில் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களில் இருந்து அருந்ததியர் கட்சியினர் தலைவர்கள் கலந்து கொண்டனர். வேலூர் சிஎம்சி மருத்துவமனை இயக்குநர் விக்ரம் மேத்யூவுடன் பீகார் மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மங்கள் பாண்டே இரத்த அழிவு சோகை என்ற தலேசிமியா நோய்க்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டார்.
வேலூர் சிஎம்சி மருத்துவமனை இயக்குநர் விக்ரம் மேத்தி உடன் பீகார் மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மங்கள் பாண்டே இரத்த அழிவு சோகை என்ற தலசீமியா நோய்க்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கான பரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், பீகார் மாநிலத்தில் தலசீமியா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களை கண்டறிந்துள்ளோம் என்றும் அவர்களுக்கு சிகிச்சையை சிஎம்சி மருத்துவமனை மேற்கொண்டு அதற்கு ஆகும் செலவினங்களை பீகார் அரசே மேற்கொள்ளும் எனவும் மேலும் முதல் தவணையாக மூன்று கோடியை வழங்குகிறோம் என்றார். பெரம்பலூர் மாவட்டம் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் ரூபாய் பத்தொன்பது புள்ளி ஐந்து இரண்டு கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அயன், பேரையூர், பசும்பலூர், காரியனூர், திருவாலந்துறை ஆகிய ஊராட்சிகளில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதன்படி பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக பல்வேறு திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கோட்டார் வைத்தியநாதபுரம் அருள்மிகு தேவி முத்தாரம்மன் கோவிலில் நவராத்திரி விழாவை ஒட்டி சமய வகுப்பு மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த கோட்டார் வைத்தியநாதபுரத்தில் அருள்மிகு தே தேவி ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி விழாவானது ஒன்பது நாட்கள் நடைபெறும். இந்த விழாவில் இன்று சமய வகுப்பு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்சுவை கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதில் கோட்டார் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் கண்டுகளித்தனர். குஜராத்தில் இருந்து கடத்தி வரப்பட்ட முப்பத்தைந்து மதுபாட்டில்களை ரயில்வே போலீசார் பறிமுதல் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் காந்திகிராம் எக்ஸ்பிரஸ் ரயில் நேற்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் நடைமேடை ஒன்றில் வந்து சேர்ந்தது. இந்த ரயிலில் பென்டரி காரில் பணிபுரியும் குஜராத் மாநிலத்தை சேர்ந்த வனம் சிங் யாதவ் என்பவர் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவரது கைப்பையில் மறைத்து வைத்துக் கொண்டு வந்த வரப்பட்ட இருபத்தாறு லிட்டர் மதுபானம் முப்பத்தைந்து மதுபாட்டில்கள் கொண்டு வருவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி போலீசார் சோதனை செய்ததில் வனம் சிங் யாதவ் இடமிருந்து முப்பத்தைந்து மதுபாட்டில்கள் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி காந்தி மண்டபம் முன்பு இன்று நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளையும் சிறப்பு குழந்தைகளையும் சமூகத்துடன் பிணைக்க வேண்டி பொதுமக்களின் மத்தியில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் விதத்தில் பிரபல மேஜிக் நிபுணர் கோபிநாத் முத்துகாட்டின் தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை உள்ள பாரத் யாத்ரா இன்க்ளூசிவ் இந்தியா என்ற விழிப்புணர்வு பயணத்தினை கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் மற்றும் நாகர்கோவில் மகேஷ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த யாத்திரை ஏற்கனவே கேரள முதல்வர் பினராயி விஜயன் கொடி வழங்கி துவக்கி வைத்த நிலையில் இன்று கன்னியாகுமரி வந்தடைந்து இங்கிருந்து புறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது இந்தியாவில் பல மாநிலங்களின் முக்கிய பகுதிகள் வழியாக காஷ்மீர் சென்றடையவுள்ளது. சங்கரன் கோவில் பிரசித்தி பெற்றதும் பழமை வாய்ந்த திருத்தலமான சங்கர நாராயண சுவாமி கோவில் தமிழக ஆளுநர் சுவாமி தரிசனம் செய்தனர்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் பிரசித்தி பெற்றதும் பழமை வாய்ந்த திருத்தலமான சங்கரநாராயண சுவாமி கோவிலில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி குடும்பத்தினர்களுடன் சங்கரநாராயண சுவாமி மற்றும் சங்கரலிங்க சுவாமி கோமதி சிறப்பு தரிசனம் செய்யப்பட்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பணியமர்த்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. கோவையில் ஆர் எஸ் எஸ் அணிவகுப்பு ஊர்வலத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சீருடை அணிந்த தொண்டர்கள் பங்கேற்றனர். கோவை சிவானந்தா காலனியில் ஆர் எஸ் எஸ் தொண்டர்களின் அணிவகுப்பு ஊர்வலம் பலத்த பாதுகாப்புடன் நடைபெற்றது. இந்த ஆண்டு சிவானந்தா காலனியில் நடைபெற்ற ஊர்வலமானது முக்கிய சாலைகள் வழியாக நல்லாம்பாளையம் சாலை அமிர்தா பள்ளி மைதானத்தில் நிறைவு பெற்றது. அணிவகுப்பு ஊர்வலத்தினைத் தொடர்ந்து பொது நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி புத்தக கண்காட்சியில் உள்ள தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்பில் கூண்டுகள் வானம் சிறைவாசிகளுக்கு புத்தகங்கள் தானம் செய்யும் என்ற ஒரு ஸ்டால் அமைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி புத்தக கண்காட்சியில் உள்ள தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்பில் கூண்டுகள் வானம் சிறைவாசிகளுக்கு புத்தகங்கள் தானம் செய்யுங்கள் என்ற ஒரு ஸ்டால் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழ்நாடு சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் அவர்கள் புத்தக கடைகளில் சிறந்த புத்தகங்களை தேர்வு செய்து வாங்கி சிறைத்துறை நூலகத்திற்கு வழங்கினார். தூத்துக்குடி ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் மாதாநகர் கணேசன் ஆறாம் ஆண்டு பறவை காவடி எடுத்து செல்லும் நிகழ்வு நடைபெற்றது. குலசை முத்தாரம்மன் கோவில் கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி வடபாகம் ஸ்ரீ சந்தனமாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து பறவை காவடி எடுத்து தாளாமுத்து நகர் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலில் இறக்கி வைத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்டம் சுரண்டையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் டிஜிட்டல் அரசியல் பட்டறை பயிற்சிகள் நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்டம் சுரண்டையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் டிஜிட்டல் அரசியல் பட்டறை பயிற்சிகள் நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் வெற்றி பெற டிஜிட்டல் யுக்திகள், டிஜிட்டல் கருவிகள் குறித்த கருத்தரங்கு குளத்தூர் ஐயனார் திருமண மண்டபம் சுரண்டையில் நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ராமேஸ்வரத்திற்கு நாள்தோறும் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்துள்ளனர். ராமேஸ்வரத்திற்கு நாள்தோறும் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். இந்த நிலையில் இருபத்தி இரண்டு தீர்த்தங்களில் நீராடுவதற்காக கோயில் நிர்வாகத்தின் சார்பில் ஒரு நபருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கட்டணமாக இருபத்து ஐந்து ரூபாயும் ஒரு கட்டணமாக வசூல் செய்யப்படுகிறது. இது இந்து அறநிலையத்துறை உரை இதற்கு இந்து அறநிலையத்துறை உயர் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து துறை ரீதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமென பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களும் வலியுறுத்தியுள்ளனர். சென்னையில் ஒலிம்பிக்ஸில் இந்தியாவின் எதிர்கால வெற்றிக்காக ஒன்றிணைந்த பிரபல விளையாட்டு ஜாம்பவான்கள் மற்றும் நிபுணர்களின் விவாத நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அடுத்த படூரில் உள்ள Hindustan Institute of Technology and Science பல்கலைக்கழகத்தின் பிரிஸ்பேன் செல்லும் சாலை இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு எதிர்கால ஒலிம்பிக்ஸில் நம் நாட்டின் செயல்திறனை உயர்த்துவது என்ற தலைப்பில் நிபுணர் குழு விவாத நிகழ்வை நிகழ்த்தியது. இதில் இளம் திறமைசாலிகளை ஊக்குவிக்கும் விதமாகவும் மற்றும் இந்திய விளையாட்டின் பெருமையை உலக அரங்கில் உயர்த்த அவரது சிறந்த பங்களிப்பிற்காகவும் பத்மஸ்ரீ பி ஆர் பி ஜேஷுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் என்ற வெகுமதியை இப்பல்கலைக்கழகம் வழங்கி கௌரவித்தது. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு தொடக்க விழா அணிவகுப்பு ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு தொடக்க விழா அணிவகுப்பு ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த அணிவகுப்பு ஊர்வலம் இளம்பிள்ளை சந்தைப்பேட்டையில் மாரியம்மன் கோவிலில் இருந்து புறப்பட்டு இளம்பிள்ளை முக்கிய வீதி வழியாக சென்றடைந்தன. இக்கூட்டத்தில் ஆர் எஸ் எஸ் தென்பாரத தலைவர் வன்னியராஜன் சிறப்புரையாற்றினார். மேலும் கூட்டத்தில் சேலம் மாவட்ட தலைவர் செந்தில்குமார், செயலாளர் முருகேசன், கோட்ட செயலாளர் சிவகாளிதாஸ், இளம்பிள்ளை தொழிலதிபர் ரீனா டெக்ஸ் வடிவேல் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். வல்லக்கோட்டை ஊராட்சி தனியார் மண்டபத்தில் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இறையூர் முனுசாமி தலைமையில் அதிமுக செயல் வீரர் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வல்லக்கோட்டை ஊராட்சி தனியார் மண்டபத்தில் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இறையூர் முனுசாமி தலைமையில் அதிமுக செயல் வீரர் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் அதிமுக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை செயலாளர்கள் போந்தூர் செந்தில் ராஜன், எஸ் எம் சுந்தரராஜன் மற்றும் சிங்கிளைப்பாடி ராமச்சந்திரன், பண்ருட்டி அர்ஜுன், ஸ்ரீதர், பிள்ளைப்பாக்கம் வெங்கடேசன், தர்மா குமார் உட்பட ஒன்றிய ஊராட்சி கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.